அனை அனைவருக்கும் வணக்கம். மக்கள் எழுச்சி க கட்சி சார்பாக இன்றைய கள நாட்டில் நடக்கின்ற முக்கிய கள நிவர நிலவரங்கள் சம்பந்தமாக சில விஷயங்களை கதைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதால் இன்று வந்துள்ளேன். இன்று என்ன என்னவென்றால் சுமந்திரன் வந் சுமந்திரன் ஐயா வந்து அதாவது ரணில் பிடிபட்டிருக்கின்றோன்னு ரணிலுக்காக குரல் கொடுக்கிறார், சரிதானே? ஆனால் ரணில் என்ன செய்தார்? ரணில் செய்தது, அவர் செய்தது உர்ஜிதமாக குற்றம் என்று சொன்னால் அது ரணிலாக இருக்கலாம், எவராயும் இருக்கலாம். பண மக்களின் நிதி மோசடி செய்திருந்தால் குற்றம் குற்றமே. அது அதாவது நக்கீரன் சொன்ன மாதிரி நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஆகவே அது எல்லாருக்குமே பொருந்தும். அப்போ இப்படிப்பட்டவருக்கு இவர் குரல் கொடுக்கிறார் என்றால் என்ன, எப்படிப்பட்ட இவர் என்னதை யோசிச்சு கொள்ளுங்க முதலாவது. அடுத்தது, நல்லாட்சியில் ரணிலை இவர் பயன்படுத்தி பயன்படுத்தி நல்லாட்சி காலத்தில் இவர் என்ன செய்தவர்? ரணிலுக்கு முண்டு கொடுத்து கொண்டிருந்தது, சரியா? கோடிக்கணக்கான பணங்களை வாங்கி கொண்டு கையொத்தினவே. இதுக்கு ஆதாரமாக அங்கே அதிலிருந்து எம்பிஏ அவர் அவர் அவங்களோட கூட்டமைப்பு கட்சி எம்பிஏ உறுதிதமாக பல இது பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த கூட்டமைப்பு என்ஜி எம்பிஏ சொல்லியிருக்கிறார் கையொத்தினவே காசு வாங்கி கொண்டு சொல்லி. ஆகவே இதெல்லாம் வாங்கி கொண்டு நீங்கள் உங்களை பொக்கெட் நிரப்பி நிரப்பி அரசியல் செய்ததான் இவ்வளவு காலம் நீங்கள் செய்த வேலை. இவர் வந்து நான் இவர் வந்து சுமந்திரன் வந்து தமிழ் மக்களுக்கு தலையையும் அரசாங்கத்துக்கு வாழையும் காட்டுற விலாங்கு மீன் தான் எங்களை சுமந்திரன்.
Ready right okay. வணக்கம், என்னுடைய பேர் இன்பம். நான் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தினுடைய யாழ் மாவட்ட இணைப்பாளரும் கிராமிய உழைப்பாளர் சங்கத்தினுடைய தலைவராகவும் இந்த ஊடகத்தை சந்திக்க வந்திருக்கின்றேன். அதாவது எதிர்வரும் முப்பதாம் தேதி உலக காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு எமது மலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய அமைப்புகள் வடக்கு கிழக்கு ரீதியாக கவனஈர்ப்பு செயற்பாடு ஒன்றை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே வடமாகாணத்திலே குறிப்பாக யாழ் மாவட்ட கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி வரைக்கும் இந்த கவனஈர்ப்பு நடவடிக்கை ஆரம்பித்து ஊர்வலமாக சென்று செம்மணியிலே நிறைவடைய இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய இந்த கவன கவனஈர்ப்பு செயற்பாட்டுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை வழங்குவதற்கு முன்வந்திருக்கின்றோம்.